Hello friends, welcome to En Veettu Samayal. இன்னைக்கு நம்ம கிச்சனில் சூப்பரான ஒரு ஈரல் கிரேவி செய்ய போகிறேன். இது வந்து டிஃபனுக்கு இட்லி, தோசை, சாதத்துக்கும் போட்டு நீங்கள் சாப்பிட்லாம், நல்லா இருக்கும். வாங்க பார்க்கலாம். இது வந்து கொஞ்சம் சுவரொட்டி எடுத்துட்டு வந்திருக்காரு. சுவரொட்டியில வந்து சுடு தண்ணி ஊற்றி வச்சிருக்கேன்.
சுவரொட்டி
இது வந்து அந்த ரத்த வாடெல்லாம் வந்து போகும், அதுக்காக இந்த மாதிரி செஞ்சு வச்சிருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு நம்ம சேர்த்தோம்னா அந்த ஸ்மெல் வந்து நமக்கு இருக்காது. அதுக்காக சுட தண்ணி வச்சு அந்த கழுவி எடுத்தனால அந்த பிளட் இதெல்லாம் வந்து நமக்கு தெரியல பாருங்க. குக்கர் வச்சுக்கலாம். குக்கர்ல செய்யுங்க, பத்து நிமிஷத்துல இது ரெடி ஆயிடும். கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் தான் ஊற்றுங்க, அதான் நல்லது, நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். எண்ணெய் காஞ்சிடுச்சு, கொஞ்சம் கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். இங்கே நான் பத்து சின்ன வெங்காயம், ஒரு ரெண்டு பூண்டு பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் தான் சேர்த்துக்கங்க, அதான் நல்லா இருக்கும். பெரிய பெரிய வெங்காயம் சேர்த்தோம் அப்படின்னா அது ஒரு மாதிரி இனிப்பு டேஸ்ட் வரும், அது வந்து நல்லா இருக்காது. இந்த சின்ன வெங்காயம் தான் சேர்த்துக்கணும். கடுகு பொரிஞ்சிடுச்சு. இந்த வெங்காயம், இந்த பூண்டு ரெண்டையும் இதில் சேர்த்துக்கிறேன். வதங்கட்டும்.
லேசா வதக்கிக்கலாம்.
ஆ லேசாக வதக்கிக்கலாம்.
நான் கரெக்டாக சொன்னேன்னா?
ஆ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஈரலையும் சுவரொட்டிலையும் இதை சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு போட்டுட்டு ரெண்டு கலரி கலரிடுங்க. நம்ம ஊர் ஷாப் குழம்பு பொடி.
En Veettu Samayalல இப்போ நம்ம ஊர் ஷாப்பில் உங்களுக்கு தேவையான மசாலா பொடிகள் எல்லாமே கிடைக்கும். எங்ககிட்ட சாம்பார் பொடி, குழம்பு பொடி, chicken masala, mutton masala, chicken sixty five, mutton sukka, garam masala, fish fry, மீன் குழம்பு பொடி, இடியாப்ப மாவு வகைகள், சிறுதானிய சத்து மாவு வகைகள் எல்லாமே இருக்குது. அது மட்டும் இல்ல, பேறுகால குழம்பு பொடி, பூசு மஞ்சள், குழந்தைகளுக்கான குளியல் பொடி, தாளிப்பு வடகமும் இருக்கு. இப்ப புதுசா நாங்க ஹேர் ஆயிலும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். தேவையானவங்க எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல கால் பண்ணி உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்க ஆர்டர் பண்ண ஏழு நாட்களுக்குள்ள உங்களுடைய பொருட்கள் உங்க வீடு தேடி வரும். Thank you.
நம்ம ஊர் ஷாப் குழம்பு பொடி இதை ஒரு ரெண்டு ஸ்பூன் இதில் சேர்த்துக்கிறேன். இதுதான் கிரேவிக்கு ரெண்டோ ரெண்டரை ஸ்பூனோ எவ்வளோ வேணால் சேர்த்துக்கலாம்.
லேசாக வதக்கிட்டு இதுக்கு தேவையான தண்ணியை ஊற்றிடலாம். ஒரு ரெண்டு விசில் வச்சிட்டிங்கன்னா ஈரல் நல்லா வெந்துடும். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன்.
சேர்த்துக்கங்கம்மா.
அது வேகணும்ல ஈரல்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அவ்வளோதான். மூடி போட்டு மூடி ஒரு ரெண்டு விசிலுக்கு வச்சு எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான்.
அவ்வளோதான், முடிஞ்சது.
ரைட்டு.
சிம்பிள்.
அடுத்து இட்லி ஊற்றுற வேலையை பார்த்துருவோமா?
ஆ,
ம். காலையிலுக்கு டிஃபனுக்கு இன்னும் வழியை பார்க்கல.
என்னத்த வழியை பார்க்கலான்றீங்க?
இன்னும் இட்லி ஊற்றலையில?
இது வேகிறதுக்குள்ள இட்லி ரெடி ஆயிடும்.
அப்படியா?
ஆ, மணி ஒன்பது தான் ஆகுது, அதுக்குள்ள உங்களுக்கு என்ன அவசரம்?
இல்லை, என் மக அப்போதே வந்து எட்டி பார்த்துட்டா.
ஆஹா, மூடி வச்சிடலாம். இதை இது வேகிறதுக்குள்ள நம்மளுக்கு இட்லி ரெடி ஆயிடும்.
ஆ ரைட்டு. சரி ரைட்டு.
சரியா? ரெண்டு விசில் ஆஃப் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி இருக்குது இல்லையா, இதை நாம சுண்ட வச்சு எடுத்துக்கணும்.
ம்.
அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வரும்.
நம்ம ஊர் ஷாப்பில் இப்போ புதுசாக கருவேப்பிலை தொக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து ப்ரீ புக்கிங்கில் நாங்கள் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். கேட்குறவங்களுக்கு நாங்கள் செய்கிறோம். இப்போ ரெண்டு மூணு பேர் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்காக இந்த கருவேப்பிலை தொக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. மண்டே டியூஸ்டேயில் இது ரெடி பண்ணி நாங்கள் அனுப்பி வைக்கிறோம்.
இப்படியே வைக்கிறது இல்லையா?
ஆஹா, இன்னும் கொஞ்சம் சுண்ட வச்சு எடுத்துட்டு அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது ஆஃப் பண்ணிட்டானா நமக்கு ரெடியாக இருக்கும். இங்கே இட்லி ஊற்றி வச்சிட்டேன், இட்லி ரெடி ஆகிட்டு இருக்கு,
சொன்ன மாதிரி இது முடிகிறதுக்குள்ள அது முடிஞ்சிடும் போல இருக்கு.
முடிஞ்சிடும். இது இது ரெடி ரெடி ஆகிடும்.
இட்லி ரெடியாக வந்துடும் போல இருக்கு. Very good, very good,
இது சுண்டி வர்றதுக்குள்ள இட்லி வெந்து வெந்து எடுத்துடுவேன் நான். கொஞ்சம் அந்த தண்ணிலாம் வற்றி அந்த கிரேவி பதத்துக்கு வந்துடுச்சு இல்லையா, இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். சரியா இருக்கும் இந்த டைம்ல.
சூப்பர். ரொம்ப இருக்கு வாசனை.
ம்,
ஆ, ஆவி பறக்க ஈரல் கிரேவி ரெடி. மல்லிகைப்பூ இட்லி.
சூடா இட்லி, சுட சுட இருக்கு இட்லி. சூடான இட்லிக்கு சுட சுட ஈரல் குழம்பு கிரேவி, ஈரல் கிரேவி.
Wow, super. ஏம்மா மணக்குதுமா. ம், கிளப்புறீங்க போங்க.
செமையா
சூப்பர். ம்,
சாப்பிட்டு பார்க்கலாம். இட்லி சாப்பிட்டு நல்லா பஞ்சு போல இருக்குது. நேற்று தான் ஆட்டினேன்.
சூப்பரா இருக்கு, செம டேஸ்ட்.
வீடியோவும் முடிப்போம்மா, எனக்கு வாய் ஊறுது.
இந்த கிரேவி நீங்களும் செஞ்சு பாருங்க. சூடா இட்லி வச்சு இந்த கிரேவி வச்சு செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் சொல்லுங்க. இந்த வீடியோ இதோட முடியுது. நாளைக்கு வேற ஒரு வீடியோல பார்க்கலாம். பாய்.